Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு கோல்டு ரேட் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு. இது வந்து நாளைக்கு என்னவா இருக்கும்? இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு கோல்டு ரேட் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஒரு அறுபது ரூபா வரைக்கும் ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு டாலருக்கு மேலே ஏறி இருக்குது. இப்போ வந்துட்டு என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அம் ஐம்பத்தி ஏழுல இருந்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் போச்சு ஹை. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபதுல வந்து இருக்குது. இதனால் வந்துட்டு மேபி நாளைக்கும் தொடர்ந்து ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அங்கே வந்து போர் பதட்டம் வேறு நிறையா போயிட்டுருக்கு. ஆனால் போர் பதட்டத்தில் வந்துட்டு கோல்டு ஏறணும். ஆனால் கோல்டு ஏறலை. இப்போ இது என்ன சுச்சுவேஷன்னு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அங்கே போர் பதற்றம் ஜாஸ்தியாச்சுன்னா கோல்டு ப்ரைஸ் ஏறி இருக்கணும். ஆனால் வந்துட்டு இங்கே வந்து ப்ரைஸே இன்னும் ஏறலை. என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியல. போர் இன்னும் ஹை லெவலில் போச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. மார்க்கெட்டில் பொய்க்கு வந்துட்டு ப்ரைஸ் வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. நைட்டு இந்த ரேஞ்சில் இருக்குது. காலையில் வந்துட்டு ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு திரும்பி காலையில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி ப்ரைஸ் வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு. நாளைக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது வந்துட்டு ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பார்ப்போம் நாளைக்கு மார்க்கெட் எப்படி போகுதுன்னு தெரியல. ஐம்பது ரூபாயில வந்துட்டு சாரி முப்பது ரூபாயில வந்துட்டு அறுபது ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது இப்போ வரைக்கும் யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்க ட்ரெண்டை பார்த்தா. ஆனால் நாளைக்கு ட்ரெண்டு வந்து எப்படி போகும்னு சொல்ல முடியாது. ரஷ்யா உக்ரைன் போரும் ஒன்று இருக்குது. அதனால நைட்டுக்குள்ளார என்ன வேணாலும் நடக்கலாம். அங்கே லான்ச் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் வந்துட்டு ரஷ்யா வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க உக்ரைன் மேலே. உக்ரைனில் இருக்க தூதரகம்லாம் வந்துட்டு மூடிட்டு, யூஎஸ் தூதரகம்லாம் மூடிட்டு வந்து அங்கே இருக்க தூதரக அதிகாரிகள்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. இப்போ அவங்க வந்துட்டு கண்டம் விட்டும் கண்டம் தாண்டும் ஏவுகணை அப்படின்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் வந்து தாண்டி போய் அட்டாக் பண்ற ஏவுகணையெல்லாம் வந்துட்டு அதில் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க ரஷ்யாவில இருந்து. அது வந்துட்டு உக்ரைன் தான் ஆரம்பிச்சு வச்சது. உக்ரைன் ஆரம்பிச்சது கூட இல்லை, யூஎஸ் தான் வந்து ஆரம்பிச்சு வச்சது. நீங்கள் லார்ஜ் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரஷ்யா மேலே வந்துட்டு அஞ்சு அட்டாக் பண்ணாங்க. அதில் நாலு வந்து ரஷ்யா வந்து டிஃபெண்ட் பண்ணிடுச்சு, ஒன்று வந்து அட்டாக் ஆயிடுச்சு. உடனே ரஷ்யாவுக்கு வந்துட்டு அது வந்து ஒரு இது அது திரும்பி வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்துட்டு அதுவும் ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனை இதில் எப்ப எப்படி எஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ நேரம் இப்படி ஒரு போர்னு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஏறி இருக்கணும். ஆனால் ஏறலை. திரும்பி என்ன நடக்கும் அப்படிங்கிறத மார்க்கெட்டை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இல்லை அந்த நியூஸ் வந்துட்டு இப்போ வந்து சும்மா அவங்களுக்கு வந்து திரும்பி ஒரு அட்டாக் தான் பண்ணியிருக்காங்க, பெரிய அளவுக்கு இன்னும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது கூட இருந்திருக்கலாம். என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்த பொறுத்திருந்து தான் மார்க்கெட்டில் பார்க்க முடியும். நம்ம வந்துட்டு எதுவுமே டிசைட் பண்ணிட முடியாது. இது இந்த ரேஞ்சு தான். இப்போ வந்து நாளைக்கு வந்துட்டு ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நாளைக்கு காலையில் திரும்பி ஒரு அப்டேட் கொடுக்குறேன். ஒரு வேளை இறங்கியிருந்தாலும் சொல்லிடுறேன், காலையில் ஏறி இருந்தாலும் உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லிடுறேன், ஒரு எட்டு எட்டரை மணி மாதிரி அளவுக்கு.
இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு மார்க்கெட். பெருசாக வந்து மூவ்மெண்ட் இல்லை கோல்டு லெவலில். எப்படின்னு சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி சாரி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு டாலர்லேருந்து மேலே போச்சு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு டாலர் வரைக்கும். இப்போ வந்துட்டு அதே ரேஞ்சில் தான் அங்கேயே வந்துட்டு அப்படியே இருக்குது. அது ஸ்டாக்னண்ட்டாக இருந்துகிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துகிட்டு இருக்குது. இது ஃபர்தராக மேலே போகுமா கீழே போகுமான்னு சொல்லிட்டு நம்மளாலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல, எப்படி போகும்னு சொல்லிட்டு மார்க்கெட் தான் பொறுத்து வந்து பதில் சொல்லணும். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எம் சங்கீதா அவங்க வந்து எப்போ டிக்ரீஸ் ஆகும்னு கேட்டிருக்கீங்க. டிக்ரீஸுக்கு என்ன சொல்கிறது, நம்ம கையிலேயே கிடையாதுங்க. இப்போ வந்து கோல்டு வந்துட்டு டிக்ரீஸ் ஆகிறதுக்கு எல்லாமே பாசிபிலிட்டியும் வரணும். ட்ரம்ப் வந்தோடனே எப்போது திவ்யா அவங்களும் கேட்டிருக்காங்க, ட்ரம்ப் வந்தோடனே வந்துட்டு டிக்ரீஸ் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. அவர் சொன்ன அறிக்கையெல்லாம் ஓகே, அது மாதிரி கோல்டுக்கு வந்து அகேன்ஸ்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜோ பைடன் வந்துட்டு அவருக்கு இன்னும் எனக்கு பதவி காலம் முடியல, ஜனவரி வரைக்கும் நான் இருக்கேன், டிசம்பர் எண்டு வரைக்கும் நான் இருக்கேன், அதனால வந்துட்டு உக்ரைனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதுவும் ஒரு மைனஸாக தான் போச்சு கோல்டை பொறுத்த வரைக்கும். இப்போ ட்ரம்ப் உடனே நம்ம ஊர் மாதிரி ஜெயிச்சு ஒரு வாரத்திலேயே வந்துட்டு பதவி ஏற்றுருந்தாங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து வந்திருக்காது. அப்படியே போர் பதட்டம் அப்படியே நின்று இருக்கும். மேபி கோல்டு ரேட் இன்னும் குறைஞ்சதுக்கான சான்சஸ் இருந்திருக்கு. இப்போ ஃபர்தராக இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போனால் தான் தெரியும். சனி ஞாயிறு வேறு இருக்கு நடுவில். உக்ரைன் ரஷ்யா போகிற பொறுத்து தான் பார்க்க முடியும். டெய்லி அப்டேட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கீங்க. டெய்லி தான் பண்ணிகிட்ருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக இருக்குது. நாளைக்கு எப்படி இருக்குங்கிறத மார்க்கெட் தான் சொல்லணும், பொறுத்து தான் பார்க்கலாம் நாளைக்கு காலையில் என்ன ஆகுதுங்கிறது. ஜனவரியில் சொல்ல முடியாதுங்க, நாளைக்கு காலையிலேயே என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது இப்போ மார்க்கெட். எப்படின்னு சொல்கிறதுனா, ஏன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் இப்போ வந்து போர் வந்து பெருசாகிடுச்சு, எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்துச்சுன்னா வேர்ல்டு வார் வந்ததுன்னா கோல்டு ரேட் கண்டிப்பாக ஏறும். அதனால வந்துட்டு நாளைக்கு ப்ரைஸே நம்ம சொல்ல முடியாது. அப்புறம் ஜனவரியில் வந்துட்டு எப்படி ப்ரைஸ் வந்து சொல்ல முடியும்? நம்ம வந்து ப்ரைஸ் வந்து டிக்ரி இப்போ இப்போ ட்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆனிச்சுன்னா ஜனவரியிலேருந்து அடுத்த வருஷத்துக்குள்ளார மூவாயிரம் டாலர் வந்து கட் பண்ணுவோம். யூஎஸ்ல இருக்க மூவாயிரம் டாலர் வந்து கட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் இப்போ ரேஞ்சில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபர்தராக வந்து வாங்குற எப்படி சொல்கிறது, நான் ஹோல்ட் பண்ணி வைக்கிறேன், எனக்கு எந்த ப்ரைஸாக இருந்தாலும் பயம் இல்லை அப்படின்னு சொல்லி ஹோல்ட் பண்ணுறவங்க நீங்கள் வந்து தாராளமாக ஹோல்ட் பண்ணுங்கள். நான் சிபி அட்வைசர் கிடையாது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும்னு நினச்சவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிங்க. நீங்கள் வந்துட்டு ஃபர்தராக அது வந்து இறங்கும் ஏறும், எப்போ இருந்தாலும் மார்க்கெட்டில் கோல்டு வந்து ப்ரைஸ் வந்து ஏறும் இறங்கும், அந்த பொருளோட ரேட் வந்து எப்படி வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. தேங்க்ஸுங்க. திவ்யா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் சொல்லி பத்து சவரன் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி. ஆ பார்க்கலாம் என்ன நடக்குதுங்க மார்க்கெட்டில். சங்கீதா அவங்க thank you for your reply sir. Thanks madam. சரிங்க, இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.